ThalapathyVijayக்கு 250 கோடி சம்பளம் தராங்க. எதுக்காக அதெல்லாம் தராங்க? ஒரு ஆக்டருக்கு எதுக்கு அவ்வளோ அமௌண்ட்டு சேலரி தரணும் அப்படின்னு இந்த மாதிரியான கேள்விலாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். அது எல்லாத்துக்குமே ஒரு சிம்பிளான பதில், the greatest of all time படத்தை பாருங்கள். ஏன்னா ஒரு ஆக்டராக அவர் எந்த அளவுக்கு டெடிக்கேட்டிவாக ஒரு படம் ஓவரால் ஃபுல்லாகவே ஒரு 3 மணி நேரத்தை வெறும் ஒரு சிங்கிள் பர்சனாக ஹேண்டில் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது அவ்வளோ ஈஸியாக பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டாக எல்லா எமோஷனையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. எப்பயுமே எனக்கு ThalapathyVijay அவர்களுடைய அந்த நெகட்டிவ் ஷேட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக பிடிக்கவே பிடிக்காது. என்ன இருந்தாலும் ஒரு தளபதி ஃபேனாக இருந்தால் கூட ஏதோ ஒரு இடத்துல அவர் கொஞ்சம் ஓவர் டூ பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். எக்ஸாம்பிள், நான் கடைசியாக பார்த்த அந்த லியோ படத்தில் கூட மூட நம்பிக்கை அப்படின்னு தலைவா அந்த ரேஞ்சு போகாதீங்க, அது வேண்டாம் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். அதெல்லாம் பிரேக் பண்ணி ஒரு படத்தில் கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஒரு நெகட்டிவ் ஷேடில் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அது எந்த ஒரு இடத்துலையுமே இப்போ நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு ஆடியன்ஸும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஆக்டிங் கொடுக்கறது அப்படின்றது இருக்குல்ல, எந்த இடத்துலையும் ஓவர் டூ பண்ணாமல் ஒரு பர்ஃபார்மன்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் இத்தனை ஆர்டிஸ்ட் இருக்காங்க, பிரசாந்த், பிரபுதேவான்னு சொல்லிட்டு ஒரு டீமே இருக்குது. எல்லாரையும் மறக்கடிச்சு ஒருத்தர் ஒரு ப்ளே பண்ணுறதுன்றதுலாம் அசாத்தியமான ஒரு விஷயம். அது ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டு போகிறாரு ThalapathyVijay. இன்னொரு பக்கம் VenkatPrabhu ரொம்ப டீட்டெயிலாக ஒரு ஸ்கிரிப்டை அனலைஸ் பண்ணணும், அதை ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா ஸ்டோரியாக இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டோரி தான். அவரே நிறைய இடத்துல கிண்டல் பண்ணுறாரு, இது விஜயகாந்த் சாருடைய கதை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பட் அந்த கதைக்கு எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கணும், மிக முக்கியமாக இப்போ இருக்க காலகட்டத்தில் ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அண்டு ரீசெண்டாக நான் ஒன்று பார்த்துருந்தேன், என்னென்னா இந்தியன் 2 ஃபஸ்ட்டு பேஷண்ட்டு அவர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டார், அடுத்த பேஷண்ட் வராரு, the greatest of all time, our admit பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அப்படிலாம் கிடையவே கிடையாது படம். நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா, நான் ரீசெண்டாக பார்த்த 3 மணி நேரம் படத்தில் எந்த ஒரு இடத்துல லேகே இல்லாமல் டைம் போனதே தெரில, சும்மா கட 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 கடன்னு அந்த ஒரு ஃபேஸில் கொண்டு போய் முடிச்சிருந்தாங்க. மிக முக்கியமாக படத்தோட செகண்ட் ஹாஃப், எப்பவுமே ஒரு படத்தோட வெற்றினாலே அது படத்தோட செகண்ட் ஹாஃபில் மட்டும்தான் இருக்கும். அந்த செகண்ட் ஹாஃபில் ஆடியன்ஸை எந்த அளவுக்கு எங்கேஜ் பண்ணுறீங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பில் எப்படி வச்சிருக்கீங்க. என்னதான் அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் தெரிஞ்சிருந்தா கூட அந்த எதிர்பார்ப்புலேயே இருக்கும்ல, அதுதானே நம்ம கெஸ் பண்ணியிருந்தா கூட இதானே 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 அந்த ஒரு ரேஞ்சிலேயே கொண்டு போயிருப்போம்ல. அது அதே மாதிரியான ட்விஸ்ட்டாக இருந்தாலும் கூட நம்மளை போர் அடிக்காமல் அடுத்த சீனில் கடத்தி கொண்டு போகிறதுலாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப ஈஸியாக VenkatPrabhu அவர்கள் பண்ணியிருக்கான்றத சந்தேகமே இல்லை. அண்டு டுவர்ட்ஸ் the எண்டில் இத்தனை தமிழ் படங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம், எல்லா படங்களுமே வந்து செகண்ட் பார்ட்டுக்கு லீடு தராங்க. அப்படி லீடு தரும் போதெல்லாம் நமக்கு மனசுக்குள்ளே வர ஒரே பயம், கண்டிப்பாக இந்த படத்தோட செகண்ட் பார்ட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப நாள் கழித்து ஒரு படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா பரவாயில்லையப்பா இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் இருந்தால் நல்லா இருக்குமே, செகண்ட் பார்ட் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ஃபீல்குள்ளே வந்த ஒரு படம் the greatest of all time அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அண்ட் எடிட்டாக இந்த படம் ரொம்ப ஷார்ப்பாக இருந்துச்சு. எந்த ஒரு இடத்துலையும் தேவையில்லாத சீக்வன்ஸை உள்ளே வைக்கலாம், இவங்க நடிச்சிருக்காங்கன்றதுக்காக அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுக்கலாம் அப்படின்றது எந்த ஒரு இடத்துலையுமே இல்லை. மிக முக்கியமாக சொல்லணும்னா ஒரு இடத்துல ஸ்னேகா அழுகுற மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அதில் கூட அவங்களுடைய போர்ஷன்ஸ் காட்டாமல் தளபதிக்கு நிறைய சீக்வன்ஸை கொஞ்சம் ஒதுக்கி வச்சதாக இருக்கட்டும், இன்னொரு ஒரு பாயிண்ட்ல தளபதியோடைய ரியாக்ஷன்ஸை கட் பண்ணி வேற வேற ஆர்டிஸ்ட்டுக்கு போனதாக இருக்கட்டும், ரொம்ப ஐடியாவாக முழுக்க முழுக்க அந்த கிராஃப்ட்டுக்காக ஒர்க் பண்ணணும்னு ஒரு படம் பண்ணியிருப்பாங்களே, அப்படிப்பட்ட படமாக தான் இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே வந்து ஸ்னேகாவாக இருக்கட்டும், பிரசாந்தாக இருக்கட்டும், பிரபுதேவாவாக இருக்கட்டும், அஜ்மலாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த படத்தில் ஓவரால் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டும் the best பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க, டவுட்டே இல்லை. பட் இந்த படத்தோடைய பெரிய மைனஸ் பாயிண்டாக நான் பார்க்குறது கண்டிப்பாக YuvanShankarRajaவுடைய மியூசிக் ரொம்ப நார்மலாக இருந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. பெரிய அளவில் எந்த ஒரு இடத்துலையுமே இப்போ மங்காத்தா பில்லாலாம் எனக்கு எந்த இடத்துல போனாலும் அந்த மியூசிக் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அதுவும் மங்காத்தாலாம் எப்போ கேட்டாலும் அந்த மியூசிக் அப்படி வரும்போதே நம்ம உடம்புல அப்படி புல்லரிக்கும். அப்படி ஒரு எனர்ஜியை யுவன் ஒரு வைபாக கொடுத்துருப்பார். அப்படி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரை நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு தளபதியும் YuvanShankarRajaவும் இணையிறாங்கன்னா எப்படி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரை பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு படத்தோட ஓப்பனிங்கில் அனிருத் போட்டு அந்த தளபதி அப்படின்ற அந்த மியூசிக் வருது. அதை ஈடு கொடுக்குற மாதிரி எதுவுமே இந்த படத்தில் இல்லையே. அதை ஈடு கொடுக்க கூட வேணாம், அதை மறக்கடிக்கிற மாதிரில ஒரு மியூசிக்கை ஒரு ஆடியன்ஸாக ஒரு ஃபேன் பாயாக எதிர்பார்த்துருப்போம். அப்படி எந்த ஒரு இடத்துலையுமே அப்படி நடக்கவே இல்லை. தளபதினே ஒரு சாங் இருக்குது, அது நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கம்பேர் பண்ணும்போது கம்பேர் பண்ணாமல் இருக்க முடியல. ஒரு படம் பார்க்கணும், இதை விட அது பெஸ்ட்டாக இருந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு ஆசை ஒன்று இருக்குல்ல, அப்படி நான் சொல்கிறேன். பட் கம்பேரிசன் கூட ஒரு பக்கம் விட்டுருங்க, பட் ஏதோ ஒன்று பெட்டராக பண்ணிருக்கணும்னு ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல, அதை கூட இந்த படத்தில் பண்ணலையே அப்படின்றது தான் எனக்கு பெரிய அளவில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம பார்த்த YuvanShankarRajaவா இவர் அப்படின்ற ஒரு ஃபீலுக்கே நான் இருந்தேன். அதை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படின்றது தோணுச்சு. அண்டு டுவர்ட்ஸ் எண்டில் திலீப் சுப்ரமணியனோட ஸ்டண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் செகண்ட் ஹாஃபில் அவங்க பண்ண ஐடியாஸ் எல்லாமே ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக எந்த இடத்துல முடிக்கணும் அப்படின்றது தெரிஞ்சு கூட கரெக்டான ஸ்பேஸில் அந்த ஸ்டண்ட்டை வச்சு ட்ராவல் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. ஏன்னா இந்த படத்தில் ஏகப்பட்ட ஃபைட் வருது, அந்த எந்த ஒரு ஃபைட்டும் லேக் இல்லாமல் இருந்தால் தான் இந்த படத்தை நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். அப்படி ஒரு ஃபைட் சீக்வன்ஸை ரொம்ப பக்காவாக கொடுத்துருக்காருன்றதுல சந்தேகமே கிடையாது. ஓவராலாக இந்த படத்தோட கடைசியில் இன்னொரு ஒரு சின்ன என்ன இப்படி நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கிற ஒரு பாயிண்ட் என்ன இருந்ததுன்னா, தளபதி ஒரு இடத்துல லிப்லாக் கொடுக்குறாரு. அது படத்துக்கு தேவைப்படுது, அவங்க பண்ணுறாங்கன்றதெல்லாம் அது பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் எவ்வளோ குழந்தைகள் ரசிகர்கள்லாம் இருக்காங்க, அதனால் அவங்க மனசு மாறிடும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல, ஏதோ ஒரு இடத்துல அவர் மேலே வச்சிருந்த ஒரு இமேஜ் டக்குன்னு ஒரு லைட்டாக அப்படி டேமேஜ் ஆகுதுல்ல, எனக்கு அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. இல்லை அது ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்கலாமே, இல்லை எடிட்டில் பார்க்கும்போது கூட அது வேண்டாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கலாமே, இல்லை வேறு ஏதாவது ப்ரொஃபைல் ஷாட்டு, இல்லை பேக் இந்த ஷோல்டர் ஷாட்லாம் ஒன்று காட்டுவாங்க, இல்லை பின்னாடியே போயிட்டு அதை விட ஒரு லாங் ஷாட்டு ஒன்று காட்டி கூட முடிச்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு ஃபீல் உனக்கு தோணுச்சு. எதனால் அது டேரெக்டாக லிப்லாக்காக தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சாங்கன்றதும் எனக்கு புரியல. பட் இருந்தாலும் ஓவராலாக எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு தளபதியோடைய படங்கள் அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வரும்பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்ச படமாக ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு 4-5 வருஷத்தில், ஏன்னா எனக்கு கடைசியாக மெர்சலை நான் பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணேன், என்ஜாய் பண்ணேன். கண்டிப்பாக இது மெர்சல் லீகில் இல்லை, ஆனாலும் படம் ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் என்டர்டெயின் பண்ணுற ஸ்பேஸில் இருந்தது. ஆஃப்டர் மெர்சல் என்னுடைய ஃபேவரட்டான தளபதி படமாக the greatest of all time இருக்குன்றதுல டவுட்டே இல்லை. அண்ட் VenkatPrabhu இன்னொரு வாட்டி அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். அதுக்கான ரீசன் என்னன்னா, இந்த படத்தை சுற்றி நிறைய நெகட்டிவிட்டி இருந்தது, அது எல்லாத்தையும் பிரேக் பண்ணி ஒன்று மேஜிக் பண்ணார் தெரியுங்களா. எப்பயுமே அவர் அதை பண்ணுவார், மங்காத்தாலையும் அவர் இதை பண்ணார்.
சேம் டைம் இப்போ the greatest of all டைம்லையும் பண்ணியிருக்காரு. முக்கியமாக எந்த அளவுக்கு ஒரு ஸ்கிரிப்டில் அவர் இன்வால்வ் பண்ணியிருக்காருன்னா, ஒரு கேரக்டருக்கு வந்து ஸ்பைடர்மேன் பிடிக்குது அப்படின்றதுக்காக அந்த கேரக்டர் எப்பயுமே ஃபைட்டில் லேண்ட் ஆகும்போது அந்த ஸ்பைடர்மேன் மாதிரி அப்படி கையை வச்சுட்டு நிற்கிறது அப்படின்ற அந்த டீட்டெயில்னஸ் கூட ஒரு ஸ்கிரிப்டில் பார்த்து பண்ணணுன்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப பிக்சர் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. லாஸ்ட் பட் not லீஸ்ட்ன்ற மாதிரி மீண்டும் ThalapathyVijay. ஏன்னா எப்பயுமே அவரை பற்றி சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து கிரேட்டஸ்டான ஆக்டர்லாம் கிடையாது, ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மர், ஒரு என்டர்டைனர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கத்தி படத்தை போய் பாருங்கள், அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு. அந்த ரெண்டு விஜய்க்குமே வந்து லுக்காக எந்த ஒரு வேரியேஷனும் இருக்காது. ஆனால் ஆட்டிடியூடாக கேரக்டராக அப்படி ஒரு வேரியேஷன் ஒன்று காட்டியிருப்பார். அதுவும் அந்த கண்ணு சிமிட்டிகிட்டே இருப்பார் ஒரு விஜய், அந்த கிளைமேக்ஸை கூட ரிப்பீட் பண்ணியிருப்பார். அப்படி ஒரு மேஜிக் இந்த படத்துலையும் பண்ணியிருந்தார். ஏன்னா வாய்ஸில் ஒருத்தர் வந்து ரொம்ப ஓல்டாக இருக்கார், இன்னொருத்தர் ரொம்ப யங்காக இருக்கார். அந்த ஓல்டாக இருக்கிறதுக்காக அப்படி பேஸ் வாய்ஸில் ஒன்று பண்ணியிருக்காரு, கரகரன்னு ஒரு வாய்ஸில். அதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக அந்த படத்தை பார்த்தா தான் புரிஞ்சுக்க முடியும். ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்க. ஓவராலாக சொல்ல போனால் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸாக உள்ளே போனால் கண்டிப்பாக ஒரு செலிப்ரேஷன் டைமில் மனசுக்கு நிறைவாக ஒரு படம் பார்த்து ஒரு ஃபீல் இருக்குன்றதுல சந்தேகமே இல்லை. இதை தாண்டி நீங்கள் the greatest of all time படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பவேஷ், நான் பிரவீன் கேஎஸ். பாய்.